திருக்குர்ஆன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் தியாகம் பேசுகிறது, மூசா அலைஹிஸ்ஸலாமின் வீரம் பேசுகிறது, தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் ஆன்மீகம் பேசுகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாமின் பொறுமையை பேசுகிறது, மூசா அலைஹிஸ்ஸலாமின் துணிவை பேசுகிறது, ஐயூப் நபி அலைஹிஸ்ஸலாமின் சகிப்புத்தன்மையை பேசுகிறது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமின் ஆட்சி அதிகாரத்தை பேசுகிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தனை நபிமார்களிடம் இருந்த நிறைவான எல்லா தன்மைகளையும் ஒரு இடத்திலே குவித்து வைக்கப்பட்ட தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தியாகம் உண்டு, பொறுமை உண்டு, துணிவு உண்டு, சகிப்புத்தன்மை உண்டு, வீரம் உண்டு, விவேகம் உண்டு, ஆட்சி உண்டு, அதிகாரம் உண்டு, தலைமைத்துவம் உண்டு. எல்லா நற்பண்புகளும் ஒருங்கே அமையப்பெற்ற வரலாற்றின் ஒரு மனிதரை நீங்கள் துருவி துருவி தேடினாலும் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த நிறைவு போல வேறு எந்த மனிதரும் உலகத்தில் வாழ்ந்தது கிடையாது. நீங்கள் வாலிபராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம், தந்தையாக பார்க்கலாம், கணவராக பார்க்கலாம், தாத்தாவாக பார்க்கலாம், வியாபாரியாக பார்க்கலாம், கூலி தொழிலாளியாக பார்க்கலாம், ஏன் ஆடு மேய்ப்பவராக கூட பார்க்கலாம். எத்தனை எத்தனை பரிணாமம், அத்தனை பரிணாமத்திலேயும் வெற்றி இலக்கி துளங்குகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வு நீடூழி நெடும்புகழ் காத்து நிற்கிற, நிரந்தரமாக வழிகாட்டுகிற ஒரு அற்புதமான வாழ்வு.